வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நடிகை மீனா அவர்களோட கணவர் வித்யாசாகர் காலமாயிட்டாருங்க. அவரோட உயிர் பிரிஞ்ச காரணம் என்ன? பல பேரும் கொரோனான்னு சொல்கிறாங்க, சில பேர் போஸ்ட் கொரோனா கான்ஃப்ளிக்ட்னு சொல்கிறாங்க, இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா புறா எச்சம் சார்ந்த ஒரு காரணம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது எல்லா காரணங்களையும் தாண்டி தமிழக அரசு என்ன காரணம் சொல்லுது, இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். தமிழ் சினிமா நடிகைகளோட நடிப்பு திறன் இருக்குல்ல, இதை இந்தியா முழுக்கும் பறைசாற்ற செஞ்சதில் முக்கியமான பெரும்பங்கு இவங்களுக்கு இருக்குது. நடிகை மீனா தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரங்கள்னு யார் எடுத்தாலும் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு டஃப் கொடுத்து நடிச்சது ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா மீனா அவர்கள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழ் மட்டும் கிடையாது, மலையாளத்துலேயும் கோல் வச்சுனாங்க. இந்த திருஷ்யம் படம் இந்த மலையாளத்தில் வந்துச்சு பார்த்தீங்களா, அதுதான் மொதல் பாபநாசம். அதாவது அந்த திருஷ்யம் படத்துக்கு அப்புறம் தான் பாபநாசம் தமிழ் எடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த திருஷ்யம் படத்தில் மோகன்லால் அவர்களுக்கு மனைவி கேரக்டரில் நடித்து ஒட்டுமொத்த இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியும் திரும்பி பார்க்க வச்சிருந்தாங்க. பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ ஒர்த்தாக இருந்துச்சு. ஏன்னா லாலேட்டன் கூட அவரோட பர்ஃபார்மன்ஸ்க்கு இணையாக நடிக்கிறதுலாம் பெரிய விஷயங்க, அதை அவங்க சாத்தியப்படுத்தியிருந்தாங்க. இதுக்கெல்லாம் மேலே முக்கியமான விஷயம், குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி அப்பத்திலிருந்து நடிக்க ஆரம்பித்து இவ்வளோ பெரிய இடத்த பிடிச்சாங்க. தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகை அப்படின்னா இவங்களைத்தான் சொல்லணும், அந்த அளவுக்கு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ இருக்க ஆக்ட்ரஸ் எல்லாரும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு நடிகை சார்ந்து இந்த அளவு பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. என்னதான் இருந்தாலும் கலை உலகத்தில் எல்லாருமே சோபிச்சவங்க. நம்மள எத்தனை பேர் சினிமா பார்க்காம இருந்திருப்போம், ஓப்பனாக ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். ஸோ நம்மளை பல நேரம் எல்லாருமே என்டர்டெயின் பண்ணியிருக்காங்க. அப்பேற்பட்டவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை சார்ந்து ஒரு துயர் நடக்குது அப்படின்னா நாமளும் பங்கெடுத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா நாம் ஸ்க்ரீனில் பார்த்து இவங்களை ரசிச்சிருப்போம், இவங்களோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்போம். அப்படி இருக்கிறப்ப இந்த சோகத்தில் நாமளும் பங்கெடுத்துக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. நடிகை மீனா அவர்கள் வித்யாசாகர் அப்படின்றவரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. வித்யாசாகர்ன்றவர் ஒரு சாஃப்ட்வேர் என்ஜினியர், ஒரு பெரிய தொழிலதிபராகவும் அந்த டைமில் பலம் வந்துகிட்டு இருந்தார். இவர் பெங்களூர் பேஸ்டு பிஸ்னஸ் மேனுங்க, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஜூலை பன்னெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் வித்யாசாகர் மீனா இருவருக்கும் திருமணம் நடக்குது. எங்க? திருப்பதியில். திருமணம் நடந்து முடிஞ்ச பிற்பாடு ஜூலை பதினாலாம் தேதி ரிசப்ஷன் சென்னையில் களை கட்டுச்சு. ஆனால் அதில் இவங்க நிறைய பேருக்கெல்லாம் அழைப்பிதழ் கொடுத்து அழைக்கல. ரொம்ப நெருங்கிய உறவினர்கள், அந்த திரையுலகத்தை சேர்ந்த முக்கியமான நண்பர்கள் இருப்பாங்களே நட்பு வட்டாரத்தில், அவங்கள மட்டும் தான் அழைச்சிருந்தாங்க. ஆனால் இந்தளவு அழைப்பிதழ் லிமிட்டடாக போயும் கூட அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. உச்ச நட்சத்திரங்கள் எல்லாரையும் அந்த ரிசப்ஷன் ஈவெண்ட்டில் பார்க்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு கோலாகலமாக நடந்துச்சு. இந்த தம்பதிக்கு நயனிகா அப்படின்ற ஒரு குழந்தையா இருக்காங்க. தெறி படத்தில் பார்த்துருப்பீங்க, இந்த விஜய் சாரோட பொண்ணு கேரக்டரில் பண்ணியிருப்பாங்களே, அவங்க தான் நைனிகா. அவங்க வேற யாரும் இல்லை, மீனா அவர்களோட மகள் தான். அம்மாவை மாதிரியே பொண்ணும் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகியிருக்காங்க. கண்டிப்பாக இவங்களுக்கு ஃபியூச்சரில் பெரிய இடம் தமிழ் சினிமாவில் இருக்குன்னா எல்லாராலையும் பேசப்பட்டு இருக்கு. இந்த குடும்பம் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா பெங்களூரில் தான் வசிச்சுட்டு வந்திருக்காங்க. ஏன்னா முதலே சொல்லிட்டேன், வித்யாசாகர் பெங்களூரை பேஸ் பண்ணுவார்னு சொல்லிட்டு. ஆனால் மீனா அவர்கள் அடிக்கடி சென்னைக்கு வந்து அவங்களோட ஃபேமிலியோட இங்கே தங்கிட்டு போவாங்க. மீனா அவர்களோட நடிப்பு திறனை பற்றி நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இவங்களை பற்றி உங்களுக்கு தெரிய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? செம ஜாலி டைப்புங்க.
அதாவது ரொம்ப அப்படியே சட்டிலாக இருக்காம இதெல்லாம் இவங்களால நடிக்க கூட முடியாது. அவ்வளோ ஜாலியாக இருப்பாங்க, கலகலன்னு பேசுறது இப்படி தான் பார்த்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப் கிரியேட் ஆகும், அந்தளவுக்கு இருப்பாங்க. இதை இன்னும் உங்களுக்கு உதாரணத்தோடு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வீட்டில் எல்லாருக்குமே கொரோனா தொற்று ஏற்பட்டுச்சுங்க. மீனா உட்பட அவங்க வீட்டில் எல்லாருக்குமே கொரோனா தொற்று. அப்போ நாமெல்லாம் எந்த அளவுக்கு பேனிக் ஆகும் நம்ம வீட்டில் இது போல் ஆச்சுன்னா. ஆனால் அவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க, சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் போட்டாங்க, இது போல் எங்கள் வீட்டுக்கு அழையா விருந்தாளியா கொரோனா வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த பதிவை போடுறப்ப இப்பேற்பட்ட ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில் நடக்கும்னு யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. நான் இவங்க குடும்பத்துக்கே கொரோனா தொற்று ஏற்பட்டுச்சுன்னு சொல்லியிருந்தேன். அதில் இவங்களோட கணவர் இருக்கார்ல வித்யாசாகர், அவரை உட்பட அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டுங்க. இந்த கொரோனா தொற்றுலேருந்து மீனாவோட குடும்பம் பர்ஃபெக்டாக ரெக்கவரி ஆகியிருந்தாலும் வித்யாசாகர் இருக்கார்ல, அவர் ரெக்கவரி ஆனார். ஆனால் அந்த அளவுக்கு, அதாவது அந்த குடும்பத்தில் இருந்த மற்றவங்களுக்கு ஏற்பட்டிருந்த கொரோனாவுக்கு பிந்தைய விளைவு இருக்குது பார்த்தீங்களா, அது இவருக்கு ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. அந்த குடும்பத்திலேயே இந்த போஸ்ட் கொரோனா கான்ஃப்ளிக்ட் அதிகமாக ஃபேஸ் பண்ணது இவர் தான் சொல்லப்படுது. இது ஒரு பக்கம்னு பார்த்தா, இன்னொரு பக்கம் இவரோட நுரையீரல், இருதயம் ரெண்டும் சேர்ந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கான். அதுவும் இருதயத்தை காட்டிலும் நுரையீரல தான் அதிகப்படியான பாதிப்பு இருந்திருக்கு. சரி, இப்படியே விட்டால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. எங்க பெங்களூர்ல சேர்க்கல, சென்னையிலேயே ஒரு மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்களா, இது போல் ஆர்கன்ஸை நம்ம மாற்றிட்டோம் அப்படின்னா ஓகே இவர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை கேள்விப்பட்டிருப்பீங்களா, இதைத்தான் டாக்டர்ஸும் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபேமிலியை வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுவும் பல நாட்களாக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இல்லை அதுதான் கொடுமை. ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஆர்கன்ஸ்லாம் அவ்வளோ சீக்கிரமாக நம்மளால் வாங்கிட முடியாது. அதுக்குன்னு தனிப்பட்ட ப்ரொசீஜர் இருக்குது. நீங்கள் பதிவு பண்ணிவிட்டு டோனர் கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இவங்களும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. அதுக்கு இடையில வித்யாசாகரோட உடல் உறுப்புகள் ஒன்று ஒன்றா செயலிழக்க ஆரம்பிச்சிருக்கு. நிலைமை சீரியஸாக போகிறதா டாக்டர்ஸை உணர்ந்திருக்காங்க, வித்யாசாகர் ஃபேமிலியை உணர்ந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் டாக்டர்ஸும் தீவிர சிகிச்சை அந்த அளவு கொடுத்தும் கூட சிகிச்சை பலனளிக்கல, வித்யாசாகர் இறந்துட்டார். கொடுமை என்னன்னா, அடுத்த மாதம் இந்த தம்பதியோட பதிமூன்றாம் ஆண்டு திருமண தினம் நல்லா வெகு விமர்சையாக கொண்டாடலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்களாம். இது ஃபேமிலி சோர்ஸ் வந்து வெளியே வந்த தகவல். ஆனால் அதுக்குள்ளேயே இந்த மாதம் இப்பேற்பட்ட துயரம் அவங்க வாழ்க்கையில் அரங்கேறி இருக்குன்னு நினைக்கிறது நம்மளுக்கே கஷ்டமாக இருக்குங்க. இந்த ஃபேமிலியோட இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்களா, அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த செய்தி வெளியே போனதுமே மீனா அவர்கள் வீட்டுக்கு முதல்ல ஓடோடி வந்த நடிகை யாருன்னு பார்த்தீங்கன்னா ரம்பா அவர்கள். உங்களுக்கே தெரியும் மீனா அவர்களும் ரம்பா அவர்களும் எந்த அளவுக்கு நெருக்கமான தோழிகள்னு. அதுவும் ரம்பா அவர்கள் குடும்பத்தோடு கிளம்பி வந்திருக்காங்க. இவங்க வந்த பிற்பாடு திரை நட்சத்திரங்கள் ஒவ்வொருத்தரா மீனா அவர்கள் வீட்டை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மீனா அவர்களோடு சேர்ந்து சரத்குமார் அவர்களும் சில படங்கள் நடிச்சிருக்காப்புல. அதில் முக்கியமான படமாக கருதப்படுறது நாட்டாமை. இப்போ வரைக்கும் தமிழ் சினிமாவோட மறக்க முடியாத படமாக நாட்டாமையை சொல்ல அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்பேற்பட்ட சக நடிகரான சரத்குமார் அவர்களும் சமூக வலைதளத்தில் ஒரு பதிவிட்டிருக்காரு. உருக்கமாகவே அந்த பதிவில் பல விஷயங்களை பேசியிருக்காப்புல. மீனா அவர்களுக்கும் அவங்களோட குடும்பத்தினர் எல்லாருக்குமே என்னோட ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிற வித்யாசாகரோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காரு. சரத்குமார் அவர்களோட பதிவு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மீனா அவர்கள் வீட்டுக்கு பல நட்சத்திரங்கள் வந்து போயிட்டு இருக்கான்னு சொன்ன மாத்திர ஆறுதல் சொல்றதுக்கு. இதில் மன்சூர் அலிகான் அவர்களாக இருக்கட்டும், இயக்குனர் சேரனா இருக்கட்டும். ஏன்னா சேரன் அவர்களோட வெற்றி கொடிகட்டு படத்தில் மீனா அவர்களோட அந்த சட்டிலான பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் பேசப்பட்டுச்சு. இவ்வளோ சேரன் அவர்களும் வந்திருந்தாங்க. நடிகர் பிரபுதேவா அவர்களும் இவங்களோட வீட்டுக்கே நேரில் போயிட்டு ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்காரு. இது மாதிரி பல நட்சத்திரங்கள் முழுக்க முழுக்க முற்றுகையிட்டிருக்க இடமா மீனா அவர்கள் வீடு தான் இப்போ பார்க்கப்படுது.
மீனா அவர்களின் அன்பு கணவர் மரணித்து விட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அன்னாரது ஆத்மா சாந்தியடைய வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். குறைந்த வயதில் இருந்திருக்கிறார், நாற்பத்தி எட்டு வயது என்று சொல்லப்படுகிறது. காரணம் லங் கேன்சர் மற்றும் இது போன்ற நோய் குறிப்பிடப்படுகிறது. இந்த இறப்புக்காக மட்டுமல்ல, பொதுவாக நாம் ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டியிருக்கிறது. இந்த அஜினோமோட்டோ, உப்பு போன்ற உணவுகள் தமிழகத்தில், இந்தியாவில் விதையில்லா காய்கறிகள், ரசாயன உரம் ஏற்றப்பட்ட, விஷமாக ஏற்றப்பட்ட காய்கறிகளைத்தான் நாம் உண்டு கொண்டிருக்கிறோம். சிங்கப்பூர், மலேசியா, துபாய் போன்ற நாடுகளில் எனக்கு தெரிந்து அன்அடல்ட்ரேட்டட் ஃபுட், கலப்படமற்ற தரமான உணவு வகைகளுக்காகத்தான் அந்த நாடுகளுக்கு சாப்பிடுவதற்கே செல்கிறார்கள். நம்ம தமிழ்நாடு அதிலிருந்து தூரமாக பயணப்பட்டு விட்டது. குழந்தைகள் உட்பட அந்த ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்லக்கூடிய மிகவும் கொடூரமான ரசாயன உரங்கள் மற்றும் ரசாயன கலவைகளால் மூழ்கடிக்கப்பட்ட அனைத்து உணவுகளும் நாம் வீட்டிலும் சமைத்து கொண்டிருக்கிறோம். பச்சை காய்கறிகள் என்று சொல்லக்கூடிய அனைத்து வகைகளுமே இன்று எல்லா காய்கறிகளும் செயற்கை முறையாக செயற்கையான போலி உரங்களால் ஏற்றப்பட்டு டன் கணக்கிலே தயாரிப்பதற்காக மலடாக்கப்பட்ட உணவு வகைகளை தான் நாம் உண்டு கொண்டிருக்கிறோம். அதிலிருந்து மீள்வதற்கு தாலுகையாளர்களாக நீங்கள் அனைவரும் ஒரு இயக்கங்கள் ஏற்கனவே இருக்கும், அதை முன்னெடுக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் பொதுவாக இந்த இறப்பிற்காக மட்டுமல்ல, குறைந்த வயதில் இறப்பவர்கள் எண்ணிக்கை அதிகமாகிறது. குழந்தை செல்வங்களும் மிக மிக மோசமான உணவுகளை நாம் அவர்கள் சாப்பிடுவதற்கு வசதி செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். தரமற்ற உணவை நீக்கி மது வகைகளையும் ஒழித்து நல்ல உணவுகளை படைக்க நம் தமிழகம் முன்மாதிரி மாநிலமாக திகழ வேண்டும். அவர்.
முன்னாள் சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்கார்ல, இவரு கூட மீனா அவர்கள் வீட்டுக்கு போயிட்டு ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்காருங்க. இவர் ஆறுதல் சொல்லி முடிச்சதுமே பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்காரு. அப்போ பல விஷயங்களை பேசியிருந்தார். ஆக்சுவலாக அவருக்கு ஏதோ உடனே ப்ராப்ளம் வந்து ஒரு உயிரிழந்த மாதிரி பல பேரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்களே, இந்த ஒரு தாட்டை முற்றிலுமா உடைக்கிற மாதிரி தான் ராதாகிருஷ்ணன் அவர்களோட அந்த பேச்சு இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, தனக்கு எந்த அளவு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்தையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா வித்யாசாகர் அவர்களுக்கு உடல்நலம் சார்ந்த பிரச்சனை ஏற்படும் போது இவர் தான் ஹெல்ப் பண்ணியிருக்காராம் இந்த ட்ரீட்மெண்ட் சார்ந்த ஒரு சில ப்ரொசீஜர்ஸ்க்கெல்லாம். அப்பவே தெரிஞ்சிருக்க அவர் தொடர்ந்து ஃபாலோ அப்லேயே இருந்திருக்காரு. ஆனால் கடைசியில் அவர் எதிர்பார்க்காத ஒரு நிலைமை தான் வித்யாசாகர் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறதா சொல்லியிருந்தார்.
மதிப்புக்குரிய திரு வித்யாசாகர் அவர்கள் நாற்பத்தெட்டு வயசு, பிரபல நம்ம தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய நடிகை மேடம் மீனா, எங்களுக்கு வந்து குடும்ப நண்பரான திரு கலா மீனா மேடம் அவங்கெல்லாம் இருக்கும்போது அவரோட ஹஸ்பண்ட் நேற்று இரவு இறந்து விட்டார், இயற்கை எழுதி விட்டார். அதுக்கு வந்து நம்ம தொடர்ந்து நான் ஏற்கனவே சுகாதார செயலராக இருந்தபோது கூட மனு முதலமைச்சர் அவருக்கு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஜான்வரியிலேருந்து அவங்களுக்கு ஸ்லைட்டு உடல்நல குறைவு இருந்தது. எதிர்பாராத விதமாக நேற்றுக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்காக தான் எங்கள் எல்லாருக்கும் இருந்தது. அதனால தான் நானும் கிருத்திகாவும் அப்கோர்ஸ் கலா மாஸ்டர் மேடம் இங்கே கோஆர்டினேட் பண்ணுறாங்க. எங்கள் சார்பில் வந்து அதே மாதிரி ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி, ஷாக்கிங்கான செய்தி, அது மட்டும்தான் இந்த நேரத்தில் சொல்ல முடியும். ரெண்டு ரெண்டரை மணி அளவில் அவங்க வந்து பெசன்ட் நகர் கிரிமட்டோரியத்தில் அதை ஃபர்தர் அடக்கம் செய்வதற்கான நடவடிக்கையில் இருப்பாங்க. எங்கள் சைட்லேருந்து அந்த குடும்பத்துக்கு எங்களோட ஆழ்ந்த அனுதாபங்கள். அதே மாதிரி தகனம் தகனம் அவங்க தகனம் வந்து நம்மளோட தானத்தை வந்து டூ தேர்ட்டி பிளான் பண்ணியிருக்காங்க.
தகனம் தகனம்.
என்ன உதவி வேணுமோ அது அனைத்தும் வந்து கார்பரேஷனோட இணைந்து பண்ணுவதற்கு நாங்கள் சொல்லியிருக்கோம். ஆனால் முதலமைச்சரும் தொடர்ந்து பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் சொல்ல சொல்லி அவருக்கும் நாங்கள் கன்வே பண்ணியிருக்கோம். அவர் அஃப்கோர்ஸ் இங்கே திருப்பத்தூரில்.
வித்யாசாகர் அவர்கள் உயிரிழந்தது எதற்காக, இதற்கான காரணம் கேட்டால் ஒரு தரப்பு சொல்றது போஸ்ட் கொரோனா கான்ஃப்ளிக்ட் இதான்ப்பா அப்படின்றாங்க. அதாவது கொரோனாவுக்கு பிந்தைய விளைவுகள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது முறையாக கொரோனா அட்டாக் பண்ணியிருக்கலாம், மேபி அதனால உயிரிழந்திருக்கலாம் அப்படின்றாங்க. இதுவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான். மூணாவதாக ஒரு காரணம் சொல்லப்படுது. ஆக்சுவலாக இதை மருத்துவர்களும் இது வரைக்கும் பகிரங்கமாக சொல்லலை, மீனா அவர்களோட குடும்பத்தினரும் பகிரங்கமாக சொல்லலை. ஆனால் எப்படி இந்த விஷயம் வெளியே வந்துச்சுன்னு தெரியலங்க. முதல்ல பெங்களூர் பேஸ்டு மீடியா பிளாட்ஃபார்ம் ஏதாவது இந்த விஷயத்தை வெளியிட்டாங்களா, இல்லைனா வித்யாசாகர் குடும்பத்தினர் இந்த விஷயத்தை வெளியிட்டாங்களான்னு தெரியல. ஆனால் இப்போ வரைக்கும் இந்த தகவலை தான் பெருசாக பல பேரும் பார்த்து உச்சி கொட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓ, இது போலாம் சாவு வருமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட உறுதிப்படுத்தப்படாத அந்த தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூரில் வித்யாசாகரோட ஃபேமிலி வசிச்சுக்கிட்டு இருந்தாங்களா, அதான் மீனா இவங்க எல்லாருமே ஃபேமிலி. அந்த டைமில் இவங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் புறாக்களை அதிகமாக வளர்த்துருக்காங்களாம். அந்த புறாக்களோட எச்சம் இருக்குல்ல, இதுலேருந்து வெளியான கிருமிகள் காற்றில் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகியிருக்கு. இதை இவர் சுவாசிக்க நேரிட்டு இருக்கு அதிகப்படியாக. ஸோ இதுதான் அவரோட நுரையீரல் பாதிப்புக்கு பிரதான காரணமாக இருக்கும். இந்த ஒரு நோய் கிருமியால் தான் அவர் கண்டிப்பாக இறந்துருக்கணும். அது இதுன்னு உறுதிப்படுத்தாத இந்த தகவலையும் பலரும் இப்போ பெருசாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இவரோட மரணம் சார்ந்த குழப்பம் அப்படியே ஸ்லைட்டாக மேலே வர ஆரம்பிச்சது. கரெக்டாக இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் விளக்கமாக பேசினாருங்க. அதாவது வித்யாசாகர் அவர்களுக்கு எப்பேற்பட்ட உடல்நலம் சார்ந்த பிரச்சனை ஏற்பட்டிருந்துச்சு, அவருக்கு ட்ரீட்மெண்ட்டை கரெக்டாக கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தமிழக அரசு எந்த அளவு முயற்சி பண்ணாங்க, அது இதுன்னு பல விஷயங்களை சொன்னார். முக்கியமாக இவரோட சாவுக்கும் இந்த கொரோனா சம்பந்தமான ஒரு சில விஷயங்கள் சொல்லப்பட்டு இருக்குல்ல, இதுக்குமான வேற்றுமை என்ன, இதை பற்றியும் தெளிவாக பேசியிருந்தார் அமைச்சர்.
கடந்த டிசம்பர் மாதமே அவருக்கு நுரையீரல் பாதிப்பு என்பது ஏற்பட்டது.
கடந்த டிசம்பர் மாதத்திலேயே நுரையீரல் தொற்று வேகமாக எடுக்க தொடங்கி, அப்ப வீட்டிலே அவர் ஆக்சிஜன் சப்போர்ட்டோட தான் இருந்தார். அப்புறம் டிசம்பர்ல இருந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட்டார். ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஒரு ஆறு மாசமா ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கிறார். ஆறு மாதமா ஹாஸ்பிட்டல்ல போன உடனே அவருக்கு ரெண்டு உறுப்புகள் செயலிழந்து விட்டது. இருதயம் மற்றும் நுரையீரல் ரெண்டு உறுப்புகள் செயலிழந்து தொண்ணூத்தி ஐந்து நாட்கள் எக்மோ தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார். கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்னால் நானே கூட போய் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிற தனியார் மருத்துவமனையில் பார்த்துவிட்டு வந்தேன். சுய நினைவில்லாமல் தனியார் மருத்துவமனையில் இருந்தார். அவருக்கு அந்த உறுப்பு மாற்றுகள் யாராவது தானம் தந்தால் மாற்று சிகிச்சையின் மூலம் செய்வதற்கு தமிழக அரசு எவ்வளவோ முயற்சித்தது. இந்தியா முழுமைக்கும் அவருடைய ரத்தம் சம்பந்தப்பட்ட அந்த இரு உறுப்புகள் தானமாக கிடைக்கப்பட்டால் அவருக்கு பிரியாரிட்டி கொடுத்து காப்பாற்றுறதுக்கான முயற்சிகளை மாண்புமிகு தமிழக முதல்வர் நடவடிக்கையின் பேரில் நிறைய முயற்சி பண்ணோம். அவருடைய பேட் லக்கு பாவம், எந்த ஊர்லேயுமே அதுக்கான உறுப்புகள் கிடைக்கப்பெறலை. நாங்கள் மகாராஷ்டிரா, பெங்களூர் மாதிரி எல்லா இடத்துலையும் கூட சொல்லி வச்சு அவருடைய அதை வந்து பிளட் மேட்ச் ஆகணும், அந்த இரு உறுப்புகளும் கிடைக்கணும். இந்த ரெண்டும் கிடைக்கல. தொண்ணூத்தி அஞ்சு நாள் வந்து எக்மோ சிகிச்சையிலேயே சுயநினைவு இல்லாமல் இருந்தார். அவருக்கு கொரோனா தொற்று வந்தது உண்மை. எப்போ வந்ததுன்னா போன பிப்ரவரியில் வந்திருக்கு. பிப்ரவரியில் அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி கொரோனா வந்திருக்கு. ஆனால் இப்போ நேற்றுக்கு கொரோனா பாதிப்பால இறக்கல.
மக்களே, இந்த ஒரு துயர் மிகுந்த அனர்த்தத்தில் இருந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் இருக்குது. அதாவது போஸ்ட் கொரோனா கான்ஃப்ளிக்ட் எவ்வளோ மோசமானது நம்மளுக்கு தெரியும். இப்போ கொரோனா பயம் பெரும்பாலும் இல்லை, அதுதான் உண்மை. பயம் பெரும்பாலும் விட்டு போயிடுச்சு. ஆனால் போஸ்ட் கொரோனா கான்ஃப்ளிக்ட் இதுக்கப்புறம் வலுவானதாக மாறுச்சுன்னா அது நமக்கெல்லாம் தேவையில்லாத தலைவலி தான். ஸோ உடல் சார்ந்த ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனாலும் உடனடியாக மருத்துவரை பாருங்கள். அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் கேளுங்க, அலட்சியமாக இருந்துடாதீங்க. ஏன்னா வித்யாசாகர் அவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை வேற, ஆனால் இந்த பிரச்சனையோட ஆரம்ப புள்ளியாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கிறது இந்த கொரோனா ஸ்ப்ரெட்டிங் அப்படின்றது தான். ஸோ அதனால தான் சொல்கிறேன், போஸ்ட் கொரோனா கான்ஃப்ளிக்ட் அப்படின்றத சாதாரணமாக எடுத்துக்காதீங்க, அலட்சியமாக இருக்காதீங்க. வித்யாசாகர் அவர்களோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.